அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அன்பழகன். இராமாயணம் கதை சொல்லும் போட்டியில் இன்றைய தலைப்பு தசரதர், ராமர், லக்ஷ்மணன் மற்றும் பரதனுக்கு இடையே உள்ள நட்பு பாசத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அயோத்தி மன்னன் தசரதன் 3 மனைவிகள் இருந்தும் நீண்ட காலம் பிள்ளைகள் இல்லாமல் இருந்தார். பின்னர் பல முனிவர்களின் ஆலோசனைப்படி புத்திர காமேஷ்டி யாகம் செய்து 4 தவ புதல்வர்களை பெற்றெடுத்தார். நால்வரில் கரியச்சம்மல் ராமர் என்றால் தசரதனுக்கு கொள்ளை பிரியம். உயிருக்கு உயிராக ராமனை கொண்டாடினார். அவர் சிறுவயதாக இருக்கும்போதே அரச சபைக்கு ராமனை அழைத்து அவரோட முன் அழகையும் பின்னர் சும்மாதான் அழைத்தேன் போ போ என்று சொல்லி அவருடைய பின்னழகையும் ரசித்து கொண்டாடுவாராம். சிறிது காலத்தில் விஸ்வாமித்திரர் தான் யாகம் வளர்ப்பதற்காகவும் அதற்கு காவலுக்கு இருக்க வேண்டிய ராமனையும் லக்ஷ்மணனையும் அழைக்கிறார். இதை செய்தி கேட்டு ஒரு தசரதன் மிகவும் அதிர்ச்சி அடைந்தார். எப்படி ராமனை பிரிந்து இருக்க போகிறோம் என்று. இருந்தாலும் இந்த விஸ்வாமித்திரர் கேட்கும் போது நம்ம எப்படி இல்லைன்னு சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நீங்கள் தான் அவருக்கு தாய் தந்தையராக இருந்து பார்த்து கொள்ளணும் அப்படின்னு வேண்டி விரும்பி கேட்டு அவர் கூட அனுப்பி வைக்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்க போயிட்டு விஸ்வாமித்திரருக்கு துணை புரிஞ்சு அங்கே தடாகையை கொன்று அவரோட யாகத்தை நல்லபடியாக முடித்து மிதிலைக்கு போயிட்டு சீதையை கல்யாணம் பண்ணி வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, தசரதன் வந்து ராமனுக்கு முடிசூட்டலான்னு நினைக்கிறாரு. ராமர் வந்து உடனே அதை ஏற்றுக்கலை, மறுக்கிறாரு. இருந்தாலும் அப்பா சொல்கிறத மறுக்க முடியாமல் அவரோட பாசத்துக்கு தலைவணங்கி அந்த அரசு இதை ஏற்றுக்கிறேன்னு சொல்லிடுறாரு. இருந்தாலும் கைகேயி வந்து தன் மகன் பரதன் தான் வந்து அரசாளணும், ராமர் வந்து வனவாசம் செல்லணும் என்று சொல்லி இரு வரங்களை கேட்டு தசரதனை திக்கு முக்காடினார். தசரதன் இந்த செய்தியை கேட்டு மயக்கமே போட்டுட்டார். வந்து அந்த அளவுக்கு ராமர் மேலே பாசம் வச்சுருக்காரு. இருந்தால் 14 வருஷம் அவர் பிரிஞ்சு நம்ம எப்படி இருக்க போகிறோம் அப்படின்னு கேட்டுட்டு அவருக்கு மயக்கமே வந்துருச்சு. இருந்தாலும் ராமனை வந்து ஒரு எதிர்கொள்ளவே முடியலை. கைகேயியே ராமன்கிட்ட சொல்லிடுறா, இந்த மாதிரி அப்பா வந்து சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு. அவர் எந்த ராமர் வந்து எந்த முகம் சுளிக்காமல், ஒரு கூட முகம் சுளிக்காமல் கைகேயி சொன்னதையும் அப்பா சொன்னதையும் அப்படியே ஏற்றுக்கிட்டாரு. வனவாசம் செல்கிறேன்னு சொல்லிட்டார். இருந்தாலும் அந்த செய்தியை வந்து லக்ஷ்மணனால் ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா லக்ஷ்மணனுக்கு ராமர் மேலே அப்படி ஒரு பாசம், பிரியம். உடனே அவர் எல்லாத்துலேயும் சண்டை போடுறாரு. கைகேயிட்டையும் அப்பாட்டையும் வந்து இல்லை ராமர் தான் அரசாளணும், அவர் வனவாசம் சொல்கிறத என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு கோபம் கொள்கிறாரு. ராமரை வந்து அவரை சமாதானப்படுத்தி, வேறம்மா நம்ம வந்து அப்பா சொல்கிறத அம்மா சொல்கிறத கேட்டாகணும், நீ இப்படி வந்து கோச்சிக்கிறது தவறு அப்படின்னு அவருக்கு புரிய வச்சு ஒத்துக்க வைக்கிறாரு. இருந்தாலும் நான் உங்களை தனியாக அனுப்ப மாட்டேன், நான் உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கு தொண்டனாக இருந்து நான் உங்களை பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அவங்க கூடவே காட்டுக்கு போகிறாரு. கூடவே சீதாவும் போகிறாங்க. இதை வந்து லக்ஷ்மணனோட அம்மா சுமித்திரையை வந்துட்டு அவங்கள்ட்ட சொல்லி அனுப்புகிறாங்க. நீ வந்து தொண்டனாக இருந்து பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, லக்ஷ்மணனோட பாசம், லக்ஷ்மணன் வந்து ராமர் எங்கே சென்றாலும் அவரோட நிழல் போல் அவர் கூடவே செல்வார். அந்த அளவுக்கு ராமர் மேலே லக்ஷ்மணனுக்கு அலாதி பிரியம். இதில் போகலான்னு முடிவு பண்ணிவிட்டு ராமர், லக்ஷ்மணன், சீதாதேவி 3 பேர் காட்டுக்கு போயிடுறாங்க. இந்த செய்திகள் அனைத்தும் பரதனுக்கு தெரியாது. பரதன் தான் ஆட்சி செய்யணுங்கிறது கையோட ஆசை. பட் இது வரைக்கும் தெரியாது. அவர் மாமா வீட்டுக்கு போயிருந்திருக்காரு. இதுக்கிடையில் ராமர் பிரிந்த சோகம் தாங்காமல் சிறிது நாட்களிலேயே தசரதர் நோய்வாய்ப்பட்டு இறந்து விடுகிறார். ஏன்னா அவர் வந்து ராமர் மேலே வச்ச பாசம் வந்து அதீத பாசம். அந்த பாச பிரிவை வந்து அவரால் தாங்கிக்க முடியல. அவர் வந்து இறந்துடுறாரு. இந்த செய்தியெல்லாம் கேட்டு பரதன் வந்து அயோத்திக்கு ஓடி வந்து என்னாச்சுன்னு எல்லாம் விசாரிக்கும் போது இந்த மாதிரி ராமர் காட்டுக்கு போயிட்டார், பரதன் தான் நீ தான் ஆட்சி செய்யணும் அப்படி இது வந்து கையோட விருப்பம் அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து அவர் ஏற்றுக்கவே இல்லை. அவங்க அம்மா கையிட்ட ரொம்ப கோபம் கொண்டு சண்டை போடுறாரு. என்னால் அரசனாக முடியாது, ராமன் தான் அரசாளணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் காட்டுக்கு போய் அவரை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு காட்டுக்கே போயிடுறாரு. காட்டுக்கு போயிட்டு ராமனை கண்டுபிடிச்சி, இல்லை நான் என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் தான் வந்து அரசாளணும், என்னால் முடியாது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதை வந்து ராமர் வந்து ஏற்றுக்கலை. ராமர் வந்து பரதனுக்கு புத்திமதி சொல்லி தன்னோட தாய் தந்தையர் சொல்ல பேச்சை நம்ம மீறக்கூடாது, நீ வந்து அவங்க சொல்கிற நீ வந்து நல்லாட்சி செய்வ, அது தெரிஞ்சு தான் நான் உன்னை விட்டுட்டு வந்திருக்கேன், அதனால் நீ தான் செய்யணும் அப்படின்னு கூறி மறுத்துறாரு. நான் அரசனாக இருந்தால் நீ என்ன செய்வியோ அதை செய்யுது, என்னோடய ஆணை நீ செஞ்சே ஆகணும் அப்படின்னு அன்பு கட்டளையிடுறாரு. அதை மீறி பரதனால் எதுவுமே செய்ய முடியல. அண்ணா என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து அரசாள்றேன், பட் ஆனால் உங்களோட கால் பாதைகளை கொடுங்க, நான் அதை அரியணையில் வச்சு நான் வந்து அரசாள்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கால் பாதைகளை வாங்கி அவர் தலையில் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு அவர் அயோத்தி கூட செல்லாமல் அதற்கு முன்னாடி இருக்கிற நந்தியம்பதிங்கிற ஊர்லேயே இருந்து அவர் அரண்மனை வாழ்க்கையை வாழாமல் சாதாரண வாழ்க்கை வந்து அரசனாக இருந்து ஆட்சி செய்கிறாரு. இதில் வந்து பரதனோட பாசம் தான் மிகப்பெரியதாக போற்றப்படுகிறது. தன் அரசனாக வாய்ப்பு இருந்தும் அதை வந்து ஏற்றுக்கொள்ளாமல் தன் ராமர் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் கால் பாதையை தலையில் வச்சு எடுத்துகிட்டு வர்றதுக்கு அவர் அந்தளவுக்கு பாசமாக இருந்திருக்கிறாரு. அது நமக்கு எல்லாத்துக்கும் புரியுது. இதுக்கிடையில் தசரதன் இறந்த செய்தி கேட்டு ராமன் வந்து துக்கம் தாழ முடியாமல் மயக்கம் அடைஞ்சிடுறாரு.
துக்கம் தாங்க முடியாமல் மயக்கம் அடைந்து ரொம்ப அழுகிறாரு. நான் 14 வருஷம் கழித்து நாட்டுக்கு திரும்பிடுவேன் அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் அதுக்குள்ளே இறந்துட்டீங்க. நீங்கள் இனிமேல் வரப்போகிறதில்ல என்ற செய்தி கேட்டு நான் எப்படி உயிர் வாழ்கிறேன்னே எனக்கு தெரியலை. உங்கள் பாசத்துக்கு முன்னாடி என் பாசம்லாம் அது ஒன்றுமே இல்லை. நீங்கள் என் மேலே வச்சுருக்க பாசம், அந்த பிள்ளைங்க மேலே வச்சுருக்க பாசம் வந்து மிகப்பெரியது, அதுக்கு ஈடு இணையே கிடையாது என்று சொல்லி வருத்தப்படுறாரு. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, எல்லா நம்ம கூட பிறந்தவங்க, தாய் தந்தையர், அண்ணன் தம்பிங்க எல்லாம் ரொம்ப பாசமாக இருக்கணும். அதை எப்பவும் விட்டு கொடுக்கக்கூடாது என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். sreeramajayam. நன்றி, வணக்கம்.